வணக்கம். Dina Thagaval செய்திகள். இளைஞர்கள் மற்றும் தொழில் முனைவோருக்கான தொழில் ஊக்குவிப்பு முகாம் சாயல்குடி பேருந்து நிலையம் அருகேயுள்ள பேரூராட்சி சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்ட தொழில் மையம் சார்பாக குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை திட்டங்களுக்கான வட்டார அளவிலான சிறப்பு தொழில் ஊக்குவிப்பு முகாம் நடைபெற்றது. மாவட்ட தொழில் மைய திட்ட பொது மேலாளர் திரிபுர சுந்தரி அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அரசுடைமையாக்கப்பட்ட வங்கி மேலாளர்கள் கலந்து கொண்டு தொழில் கடன் பெறுவதற்கான விழிப்புணர்வு வழிமுறை கருத்துக்களை எடுத்துரைத்தனர். உதவி இயக்குனர் ஜெயசெல்வம் அனைவரையும் வரவேற்றார். ராமநாதபுரம் மாவட்ட தொழில் மைய பொது மேலாளர் திருமதி எஸ் திரிபுர சுந்தரி தலைமையுரையாற்றினார். வங்கி கடன் திட்டங்கள் குறித்து இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மேலாளர் திரு கார்த்திகேயன், யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா மேலாளர் திரு சாந்தகுமார், தமிழ்நாடு கிராம வங்கி மேலாளர் திரு ஜான் ஆகியோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு கருத்துக்களை எடுத்துரைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் நரிப்பையூர் வட்டார நாடார் உறவின் முறை சங்க தலைவர் திரு ஜீவராஜ், தொழிலதிபர் திரு எஸ் ஆர் தமிழரசன், கருப்பட்டி உற்பத்தியாளர் சங்க பொறுப்பாளர் திரு சார்லஸ், நரிப்பையூர் வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக திரு ராஜபாண்டியன், சாயல்குடி பேருந்து நிலைய வியாபாரிகள் சங்க தலைவர் திரு ஆரோக்கியராஜ் உள்ளிட்டோர்களுடன் சிறு குறு வியாபாரிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவில் தொழில் முனைவோர் திரு தமிழரசன் அனைவருக்கும் நன்றி கூறினார்.